Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம சண்டே காம்போ ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி புலாவும் வாத்துக்கறி ரோஸ்ட்டும் எப்படி செய்யலான்னு ஈஸியான ரெசிபி தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குக்கர் சூடானு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பட்டை, ஒரு கிராம் ரெண்டு கிராம்பு, ஸ்டார் பூ, சும்மா ரெண்டு மூணு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக வெங்காயம், காரத்துக்கு முறம் மிளகாய் கீரி எடுத்திருக்கேன். நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அந்த எடுத்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு ஒன்றரை. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிரியாணியில் ஒரு ஏலக்காய். இப்போ ரைஸ் நான் பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள் எதுவும் போடாமல் ப்ளெயினாக தான் நம்ம வாத்து ரோஸ்ட்டுன்றதுனால நமக்கு ப்ளெயினாக புலாவு புலாவு மாதிரி தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ விசில் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்து ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. அருமையான புலாவ் ரெடி ஆயிருங்க. இப்போ கடாய் சூடானு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ண வெங்காயம், காரத்துக்கு ஒரு மிளகாய். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வதக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச வாத்தை கறியை நம்ம சேர்த்துக்கிறலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க கறியை.
இப்போ ஹை ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த டயத்தில் உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு எடுத்துக்கலாங்க. அருமையான வாத்துக்கறி ரெடி ஆயிருங்க ரோஸ்ட்டு. இப்போ நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்க போகும்போது நம்ம இதில் மெயின் ஐட்டம் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த வாத்துக்கறிக்கு நல்ல மிளகு சேர்த்திங்களாக்கும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. எப்படினாலும் நீங்கள் மிளகு சேர்த்து செஞ்சால் தான் அது டேஸ்ட்டே நல்லாயிருக்கும் வாத்துக்கறிக்கு. நீங்கள் கடையில் வாங்கினீங்களாக்கும் இந்த மாதிரி அவங்களே வெட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக கொடுத்துருவாங்க. அதில் ஒரு பித்து இருக்குன்னு சொல்லுவீங்க, அதெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு தான் நீட்டாக கொடுப்பாங்க. நம்மளும் நல்லா கழுவிட்டு வச்சிங்களா. நீங்கள் இதுக்கு பதில் வாத்து சாப்பிடுங்க. சிக்கன் கூட இதே மெத்தடோடு நீங்கள் வச்சுக்கோங்க. வாத்து சாப்பிட்லைன்னா ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சிங்க. நமக்கு இந்த வாத்துக்கறி சாப்பிட்றது உடம்புக்கு சிக்கனை விட இந்த வாத்துக்கறி நம்ம சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சியானதுங்க. வாத்து முட்டை, வாத்து கறிலாம் இந்த மாதிரி எப்பயும் ஒரே மாதிரி சிக்கனு இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் வச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. நம்மளுடைய புலாவும் ரெடி ஆயிடுச்சு. அருமையான வாத்து ரோஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக மல்லியில் தூவி இறக்கிக்கலாம். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா சண்டே காம்போ கொடுத்துட்ருக்கேன், போய் பாருங்கள். இதுவும் நீங்களும் இதே மாதிரி சண்டேக்கு நல்லா செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. மறக்காமல் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ரெசிபிலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அக்காவுக்கு சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.